BanumathyGuru கிச்சனில் நாளைக்கு சிவராத்திரி பூஜைக்காக சில உணவுகள் வந்து விரதம் இருக்கிறவங்க வந்து சாமிக்கு வச்சுட்டு நிவேதனம் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். இல்லையா வந்து ஈவினிங் பூஜை பண்ணிவிட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உபவாசம் இருக்க முடியாதவங்க வந்து சில இது விரதத்துக்கு தேவையான ஒரு சில உணவுகள் வந்து சாப்பிட்லாம் சிம்பிளாக. அதுக்கு ஒரு 4 வகையை செஞ்சு காமிக்க போகிறேன். அது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே விளக்கு மாவு இது வெள்ளைப்பாகு வச்சு நல்லா உருண்டை பிடிச்சி, நம்ம சாமிக்கு விளக்கு கிடையாது, இது நம்ம சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி செய்கிறதுக்கு விளக்கு மாவு இப்போ செய்ய போகிறேன். அது வந்து எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 1:2, அதாவது முக்கால், ஒரு அரிசி மாவுனா ஒரு முக்கால் வெல்லம். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து பாக வச்சுக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். இதை வந்து நம்ம நல்லா ஒரு தண்ணியில் விட்டாக்க அது போய் உக்காரணும். அந்த அளவுக்கு ஒரு பாகு பதம் கொண்டு வந்தால் தான் நம்ம நல்லா உருண்டை வந்து நல்லா அரிசி மாவு சேர்த்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இது வந்து நல்லா பாகு வர்ற அளவுக்கு இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாகு வந்து அந்த பக்கம் நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இப்போ அரிசி மாவில் சில பொருள் சேர்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் பொட்டுக்கடலை லைட்டாக ஓரளவுக்கு சூடு பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு இந்த அரிசி மாவை வந்து இதில் போல போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம வெள்ளைப்பாகு வச்சு இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாவுலேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாக அந்த மொரமொரப்பு வர்றதுக்காக பண்ணால் போதும். ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போ இதை மாவில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு இந்த கொப்பரை இது தேங்காய் வந்து சின்ன சின்னதாக பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். இது வந்து அதில் இருக்கும்போது இந்த உருண்டையில் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இது கொஞ்சம் நெய்யில் பொரித்து இது மாவில் கொட்டிக்கலாம். இது ஒரு ஒரு நிமிஷம்தான் இந்த வேலை. நல்லா ஒரு நிமிஷம் நல்லா நெய்யில் நல்லா பொரிஞ்சிருக்கும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை வந்து அதே மாதிரி நிலக்கடலையை வந்து வறுத்து நல்லா பருப்பு பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சது போதும். இதெல்லாம் மாவில் சேர்த்துக்கலாம். இது இப்போ வந்து பாகு ரெடி ஆகிட்டுருக்கு. இதில் வந்து கொஞ்சம் இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறதெல்லாம் இது பாருங்கள், ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சுக்கு இது நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் விளக்கு இந்த இதில் போட்டாக்க. சுக்கும் கொஞ்சம் ஒரு பிஞ்சு சுக்கு தூள் சேர்த்துக்கலாம். இப்போது பாகு ரெடியாக இருக்கான்னு செக் பண்ணலாம். இது வந்து நம்ம தண்ணியில் விட்டாக்கா கரையக்கூடாது, அந்த அளவுக்கு போய் உக்காரணும். இதை இப்போ கரைஞ்சிருச்சு, இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கணும். பாருங்கள், இப்போ இது தண்ணியில் விட்டாக்கா அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா? இந்த இதுதான் கரெக்டாக இருக்கும். இது வந்து அப்படியே எடுக்க வருது கைக்கு, இதோ இந்த மாதிரி வருது, உருட்டை வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே வெல்லம் அப்படியே வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அரிசியை வந்து நல்லா கழுவி காய இது நம்ம நிழலில் உணர்த்தி மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்திருக்கிற மாவு தான் இது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டு இப்போது தேவை, ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டாக்க ஒரு வேளை பாகு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா ரொம்ப இதாகிடும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வேணுன்ற அளவுக்கு விட்டுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும். இது இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வெள்ளைப்பாகுக்கு ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது பாட்டியெல்லாம் வீட்டில் சாயங்காலம் ஸ்கூலில் வந்தாக்கா சாப்பிட்றதுக்கே செஞ்சு வைப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொதுவாக இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல இது அரிசி மாவு, தேங்காய், கடலை, நிலக்கடலை, சுக்கு இதெல்லாம் வந்து சேர்ந்ததுன்னா வச்சுக்கோங்களேன் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ உருண்டை பிடிக்க வருதா பார்க்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளை பாகு சேர்த்துக்கலாம். இப்போ சூடு ஆறிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்க்கணும். நாளை இது அதாவது சிவராத்திரியை வந்து நம்ம ஜவ்வரிசி பொதுவாக விரத நாட்களில் வந்து ஜவ்வரிசி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவல், ஜவ்வரிசி இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து சப்போஸ் உபவாசம் இருக்க முடியாதவங்க, விரதத்தை வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே எதுவும் சாப்பிட முடியாதவங்க இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாக்கா வந்து இது வந்து ரொம்ப நல்லது. நம்ம சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடக்கூடாது விரதம் இருக்கவங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம்.
விளக்குமாவு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அந்த ஒரு டம்ளர் அந்த மாவுக்கு, அரிசி மாவுக்கு இது 6 உருண்டை ஆயிருக்கு. இது சூப்பராக வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஐட்டம் பார்க்கலாம். சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய அடுத்த ஒரு டிஷ் வந்து கொள்ளு சுண்டல். இந்த கொள்ளு சுண்டலை வந்து ஒரு 7-8 மணி நேரம் ஊற போட்டு நல்லா வேக வச்சு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து சுண்டலாக தாளிக்க போகிறோம். இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஒரு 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 டீஸ்பூன் போதும். இதுக்கு ஆயில் ரொம்ப தேவையில்லை. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு, பெருங்காயம், ஒரே ஒரு மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். இதில் மிளகா தாளிச்சிட்டு 4 கருவேப்பிலை போட்டு நம்ம பாருங்கள், இது போதும். ஒரு 4-5 வெரைட்டி செய்கிறதுனால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போதும். லைட்டாக ஒரு சால்ட்டு ஆக்சுவலாக போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து ஒரு பிஞ்சு சால்ட் மட்டும் சேர்த்துக்கணும். எல்லாமே நாளைக்கு வந்து சிம்பிளாக செய்கிற ஐட்டம் தான். கொஞ்சமாக கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். கொள்ளு வந்து நாளைக்கு வழக்கம், எங்கள் வீட்டு வழக்கெல்லாம் கொள்ளு சுண்டல் கண்டிப்பாக செய்வோம். நாளைக்குன்னா சிவராத்திரி அன்னைக்கு செய்வோம். அதனால வந்து நான் வந்து அது ஒரு ட்ரெடிஷ்னலாக அப்போலேருந்தே செஞ்சிட்ருப்பாங்க. எங்கள் மாமியார்லாம் கண்டிப்பாக சிவராத்திரி அன்றைக்கி கொள்ளு சுண்டல் செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. உங்களை சில பேரில் வீட்டில் செய்யலாம், செய்யாமையும் இருக்கலாம். ஆனால் செஞ்சால் ரொம்ப நல்லது. இது கொஞ்சமாக இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த லைட்டாக இந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் போட்டு இறக்கிடலாம். தேங்காய் மட்டும்தான் போடுவோம் இதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொள்ளு கூட அவ்வளோ நல்லது உடம்புக்கு. ஏதான ஒரு இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு பண்டிகை அது இதுன்னு வரும்போது தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து செய்கிறோம். நல்லதுன்னு தெரிஞ்சால் கூட சில சமயத்தில் நம்ம செய்ய வழக்கப்படுத்திக்கிறதே இல்லை. ஆக்சுவலாக செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். அந்த அளவுக்கு இது வந்து ஸ்ட்ரென்த்து தான் இதெல்லாம் கொள்ளெல்லாம். தண்ணி வற்றிடுச்சு. இப்போது இது வந்து ரெடி ஆயிடுச்சு கொள்ளு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம், போதும். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது போதுங்க. நாளைக்கு சிவராத்திரி அன்றைக்கி சாப்பிடக்கூடிய இரண்டாவது ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது மூணாவது ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது வந்து ஜவ்வரிசி பாயசம். இப்போ அதை பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி பாயசத்துக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இதுலேயே வந்து கொஞ்சம் வறுத்துக்க போகிறோம். நல்லா நெய்யில் வறுத்துட்டாக்க அது பொரிஞ்சிற மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து பால், நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி வீட்டில் பால் விட விருப்பம் இருக்கிறவங்க பால் விட்டுக்க, பால்லையே வேக வைக்கலாம். கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பால் விட்டும் சாப்பிட்றவங்க விருப்பம் இருந்தால் அப்படி செஞ்சுக்கலாம். நான் இப்போ பால்லையே தான் வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் இன்னும் நல்லா பொரிஞ்சிட்டும், ஒயிட்டாக ஆகிடும். ஒரு மாதிரி கண்ணாடி பதத்தில் பாருங்க இருக்குது, கண்ணாடி மாதிரி இந்த பொரியுது சத்தம். நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த ஜவ்வரிசியோட அளவு ஜாஸ்தி கம்மி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வித்தியாசம் தெரியுது இல்லைங்களா? ஒரு மாதிரி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் பால் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாகவே தான் செய்யணும். அது டக்குன்னு கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டி ஆகிடும்ப்பா இது. அதனால் கொஞ்சம் நீர்க்கவே நம்ம செய்யலாம். செஞ்சாக்க இதுலேயே வந்து நல்லா இதில் வந்து பாருங்கள், இதில் நல்லா வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துலலாம் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இது விருப்பம், சர்க்கரை ரெடியாக வச்சுக்கலாம், இல்லை வெல்லத்தை பொடிச்சு கூட வச்சுக்கலாம். வெல்லம் போட்டும் இப்போ செய்கிறாங்க ஜவ்வரிசி பாயசம். நான் இப்போ வந்து வெல்லம் தான் போட்டு செய்ய போகிறேன். இது வெந்துட்ட அப்புறமா வெல்லம் போட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பாருங்கள் வெந்தாச்சு. இப்போ நம்ம ஜவ்வரிசி சூப்பராக வெந்திருக்குது. மணிமணியாக மணிமணியாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் இது ஸ்வீட்டு, அதாவது வெல்லம். பொதுவாக அதிகமாக சுகர் சேர்க்கறதில்ல. இது பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்துருக்கேன். இது வெல்லம் எவ்வளோ அளவோ நம்ம ஒரு கண்ணளவு தான் போட்டுக்க வேண்டியது தான். இது நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள் நல்லா தெரியுது. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வெல்லம் கரைஞ்சி கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு முந்திரி எல்லாம் பொரித்து வச்சுருக்கேன், இதெல்லாம் சேர்த்துடலாம். இதில் முந்திரி நெய்யில் அப்போவே பொரித்து வச்சாச்சு. பாயசம் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நாளைக்கு சிவராத்திரி அன்றைக்கி சாப்பிடக்கூடிய இன்னொரு மூணாவது ரெசிபி ரெடி ஆகிடுச்சு, ஜவ்வரிசி பாயசம். இது வந்து வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இன்னமும் உடம்புக்கு நல்லது. மூணாவது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாலாவதாக இன்னொரு ரெசிபி செய்ய போகிறோம், அதையும் பார்த்துடலாம். இப்போ நாளைக்கு சிவராத்திரி அன்றைக்கி சாப்பிடக்கூடிய இன்னொரு மூணாவது ரெசிபி ரெடி ஆயிடுச்சு, ஜவ்வரிசி பாயசம். இது வந்து வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இன்னமும் உடம்புக்கு நல்லது. மூணாவது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாலாவதாக இன்னொரு ரெசிபி செய்ய போகிறோம், அதையும் பார்த்துடலாம். இப்போ சிவராத்திரி சாப்பிடக்கூடிய இன்னொரு ரெசிபியான ஜவ்வரிசி பாயசம், வெல்லம் சேர்த்த ருசியான ஒரு ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆகிருக்கு. இது வந்து விரதம் இருக்கவங்க கூட ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அதனால் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஜவ்வரிசி வச்சு பாயசம் செஞ்சுருக்கோம். இது வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், அயன்லாம் நிறைய இருக்குது இதில். அதனால் ஒரு இதை நம்மளுக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், இது சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூணாவது ரெசிபியான ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நாலாவது ரெசிபி, அது கூட ஜவ்வரிசியை வச்சு ஒரு கிச்சடி செய்ய போகிறோம், அதையும் செஞ்சு பார்த்துடலாம். ஜவ்வரிசி கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 3 ஹவர்ஸ் இதை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். கிச்சடி ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது நெய்யில் செஞ்சால் நல்லாயிருக்கும், ஆப்ஷனல். சப்போஸ் நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சது உடனே கடுகு வெடிக்குது. கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி இது கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துருச்சு. கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம இதை ஜவ்வரிசியை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் இதில் போட போகிறோம். ஜவ்வரிசி நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறி இருக்குது. இது ஒரு 2 ஒரே ஒரு நிமிஷம் இதை நல்லா இந்த லைட்டாக அதை கொஞ்சமாக தண்ணி இருக்குது, லைட்டாக அது தண்ணி போக வறுத்துட்டு கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் சால்ட்டு இதில், இது ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக இருக்கிறதுனால லைட்டாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இது ஜவ்வரிசி கிச்சடி.
இது ஊற போடுறது மட்டும்தான் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, இது நிலக்கடலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்மளுக்கு டேஸ்ட் அந்த மாதிரி ஒரு 2-2.5 ஸ்பூன். ரொம்ப டேஸ்ட்டு நிலக்கடலை சேர்த்தாகாதுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட பாருங்கள், இவ்வளோ வறுத்து வச்சுருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதான். இது வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. இது பண்ணிவிட்டு வறுத்தாச்சு. இப்போ பாருங்கள், உதிர உதிராக நல்லா ஆயிடுச்சு இது. இப்போ இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு 4-5 ட்ராப்ஸ் இதில் வந்து லெமன் புழிஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் லைட்டாக, ஏன்னா சப்புன்னு இருக்கக்கூடாது, லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை. லெமன் புழிஞ்சிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே நாலாவது ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் முன்னாடி ப்ரீவியஸாக கொஞ்சம் ஊற போடணும், அது ஒரு வேலை தான், ஞாபகமாக செய்யணும். செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறமா இது கொஞ்சம் எல்லாம் தாளிச்சிட்டு இதை போட்டுட்டு கொஞ்சம் நிலக்கடலை தூள் போட்டு பண்ணினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாலாவது ரெசிபியும் ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு அதாவது சிவராத்திரி அன்றைக்கி சாப்பிட வேண்டிய எல்லா ரெசிபிகளும் ரெடி. நீங்களும் இந்த சிவராத்திரி அன்றைக்கி விரதம் இருக்கிறவங்க இது மாதிரி ஏதான ஒரு ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டுட்டு அதாவது நல்லா சாமியை கும்பிட்டுட்டு நல்லா இருங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.